இப்போல்லாம் சிங்க் வந்துருச்சு, டிங்க் வந்துருச்சு. கேட்டால் single income no kids, double income no kids, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பா ரைட்டான்னு நான் இங்கே ஆர்கியூ பண்ண வரல. அதை அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டு பேருமே அது வாழ்ந்தாங்கன்னா அது அவங்களோட பர்சனல்னு கூட சொல்லிடலாம். ஆனால் இங்கே நிறைய பேர் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ அவங்க ஒய்ஃப் கிட்டயோ தனக்கு வந்து தாம்பத்தியத்துக்கு டைம் எடுக்கும், குழந்தை பெற்றுக்க மாட்டோம், நாங்கள் இப்படிதான் சொல்றதே இல்லை. திருமணத்திற்கு அப்புறம் சொல்லி அவங்க லைஃபையும் வீணாக்கி அவங்க மனசையும் கஷ்டப்படுத்தி அவங்க எப்போ குழந்தை பெற்றுப்பாங்க, நமக்கு பேர பிள்ளைங்க எப்போ வரும்னு எதிர்பார்ப்புகளோடு இருக்க அவங்க பேரண்ட்ஸையும் மனசு கஷ்டப்பட வச்சு வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுத்தி. புரியல, கல்யாணம் பண்றீங்கன்னா அதுக்கு முன்னாடி தெளிவா பேசிட்டு கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு? எதுவா இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. இன்னொரு ஒருத்தரோட வாழ்க்கை உங்க வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டிருக்குன்றதை எப்பொழுதுமே மறந்துடாதீங்க. இந்த தப்பை இப்ப நிறைய பேர் செய்யறீங்க. அது என் சுத்தி இருக்க நிறைய பேர்கிட்ட இருந்து அதை நான் கேட்கும்போது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க ஒருத்தர் மட்டும் பாதிக்கப்படுற போறது இல்ல, ஒரு குடும்பமே பாதிக்கப்படுது. அதனால உங்களோட எண்ணங்களை கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க கூட லைஃப் பார்ட்னரா வரப்போறவங்கள்ட்ட சொல்லிடுங்க ப்ளீஸ்.